இனியவர்களே, இப்பொழுது நாம் திருக்கோயிலூர் வட்டத்திலே இருந்து கொண்டிருக்கிற கூவனூர் கிராமத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். தூய தமிழ் சமணத்தினுடைய தொன்மையான பல சான்றாவணங்களிலே வித்தியாசமாக இங்கே இருந்து கொண்டிருக்கிற கல் பலகைகள். இந்த இடம் என்பது கூவனூரினுடைய பரமசிவ நயினார் என்பவருடைய வீடு. ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நெறி வழிகாட்டியாக அவர்கள் நம்முடைய அகிம்சை நடை நிகழ்வுகளிலெல்லாம் இருந்தவர்கள். அவர்கள் இப்பொழுது இந்த மண்ணில் இல்லை என்கிற ஒரு வருத்தமான செய்தியை நாம் இப்பொழுது அறிந்து கொண்டிருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட 5 கல் பலகைகள் முன்னாலே இருந்து கொண்டிருக்கிறது. கல்வெட்டுகள் பல்வேறு விஷயங்களை தெரிவித்துக் கொண்டிருந்தாலும் அது எதை குறித்து தெரிவிக்கிறது என்பதை மிக பிரதானமாக இன்னும் ஒரு 6-7 கல் பலகைகள் இங்கே இருக்கின்றன. அதிலே ஒரு கல் பலகை தெரிவிக்கக்கூடிய பிரதானமான செய்தியாக இந்த கல் பலகைகளுடைய முன்பக்கம் பின்பக்கம் ஆகிய 2 பக்கங்களிலுமே பலவிதமான கல்வெட்டுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த கல்வெட்டுகள் மிகவும் குறிப்பாக ஒரு உயிர் உடலை விட்டு பிரிகிற பொழுது அந்த உயிர் எப்படி தன்னுடைய நிலையை ஏற்படுத்தி கொள்ளுகிறது என்பதை தெரிவிக்கிற மிக பிரதானமான ஒரு சான்றாவணமாக இங்கே இருந்து கொண்டிருப்பது இந்த குறியீடு என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு ஆமணக்கு செடியில் இருக்கக்கூடிய ஆமணக்கிலிருந்து ஆமணக்கு விதையானது வெடித்து சிதறி போகிற பொழுது அது தன்னை மேல் நோக்கி கொண்டு செல்லுவதைப் போல் ஆன்மாவானது தன்னை மேல் நோக்கி கொண்டு செல்லுவதற்கான சாதனத்தை குறிப்பிடுகிற கல்வெட்டாக அந்த ஓவியத்தை வரைந்திருக்கக்கூடிய புடைப்பு சிற்பமாக அது பாறையில் இருந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே இங்கே சைவ கடவுளர்களும் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். மிகவும் குறிப்பாக கூவனூர் கிராமம் என்பது நயினார்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய கிராமம். இன்றைக்கு அவர்கள் நீர் பூசி நயினார்களாக பன்னிடும் காலத்திற்கு முன்னால் மாறிவிட்டாலும் உணவு பழக்க வழக்க முறைகளிலே இன்னமும் அவர்கள் சைவ உணவை கடைபிடிப்பவர்களாக பன்னிடும் காலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற எந்த ஊரிலும் காண முடியாத அளவிற்கு ஒரு வித்தியாசமாக உயிரை மேல் நோக்கி கொண்டு செல்லுகிற சான்றாவணத்தை குறிப்பிடுகிற கல் பலகையோடு இருந்து கொண்டிருக்கிற இந்த கூவனூர் கிராமத்தினுடைய பரமசிவ நயினார் அவர்களுடைய வீட்டின் தோட்டத்து பின்பகுதியிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த தொன்மையான சான்றாவணங்களை பார்க்கிற பொழுதுதான் சமணத்தினுடைய தொன்மை நீங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஜைனத்தினுடைய நிலையிலிருந்து எவ்வளவு தூரம் வித்தியாசமாக இருப்பது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் அதை குறித்த முழுமையான விளக்குதல்களை சொல்லுவதற்கு இப்பொழுது ஆளில்லாத காரணத்தினால் நாம் நம்முடைய சிற்றறிவுக்கு எட்டிய விஷயத்தை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இனியவர்களே, அருகன்குடி, எடையூர் போன்ற ஊர்களுக்கு மிக அருகாமையில் ஜா சித்தாமூர் என்கிற ஜஹீர் சித்தாமூர் கிராமத்திற்கு மிக அருகாமையில் பிரதான சாலையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த எடையூருக்கு வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது நீங்களும் ஒரு முறை வாருங்கள், பரமசிவ நயினார் தோட்டத்திற்கு சமணத்தினுடைய தொன்மைகளை அறிந்து கொள்ளுங்கள் என உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.